என் பெயர் சங்கீதா, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி. தென்காசி மாவட்டத்துல கனிம வளங்கள் கேரளாவுக்கு லாரி லாரியா கொள்ள போறத கண்கூடா பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் காணொலியாகவும் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வீடியோவை 10 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு நம்ம வேலை முடிஞ்சதுன்னு இருந்துடுறோம். அவங்க தொடர்ந்து அந்த திருட்டு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டதான் naamtamilarkatchi சார்பா வருகின்ற மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் செங்கோட்டையில கனிம வள கொள்ளைக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. தென்காசி மாவட்டத்தை சார்ந்த நாம என்ன செய்யணும் அப்படின்னா, வழக்கம் போல அந்த வீடியோவை ஃபார்வர்ட் மட்டும் பண்ணிட்டு விடாம இந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்போம். அதாவது இந்த காணொலிய பகிருங்க, போராட்டத்துல பங்கெடுத்துக்கோங்க. மதுரை அரிட்டாப்பட்டியில பெருந்திரளா மக்கள் ஒன்று கூடி டங்ஸ்டன் போராட்டத்துல வெற்றி பெற்ற மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்திலையும் சமூக ஆர்வலர்கள், இயற்கை நேசர்கள், பொதுமக்கள் என எல்லோரும் கலந்துகிட்டு செங்கோட்டையில் ஒரு புரட்சி தீயை பற்ற வைப்போம். கனிம வள கொள்ளைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். நன்றி, வணக்கம். நாம்.